நாங்கள் அன்றாடம் பாவிக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இதுகளுக்கும், அதே மாதிரி கேஎஃப்சி ரெஸ்டாரண்ட், மெக்டொனால்ட் ரெஸ்டாரண்ட், அதே மாதிரி நாங்கள் இணையத்தில் பொருட்களை வாங்குகிற அமேசான், ஈபே, இந்த மாதிரியான இணையதளத்தில் பொருட்களை வாங்குகிற வெப்சைட்டுகள் இருக்குது தானே, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு காலத்தில் யூகேலையும் ஐரோப்பிய நாடுகள்லையும் தடை வரலாம் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஏனென்று சொன்னால் அப்படி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது இன்றைக்கு. அதை பற்றி தான் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். உண்மையிலேயே தடை வருமா? அப்படி வர்றதாக இருந்தால் எப்போ வரும்? அதற்கான பின்னணி காரணம் என்ன? சாத்தியங்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த கிரீன்லாந்து இருக்குத்தானே, இந்த கிரீன்லாந்தால அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையில வந்து பெரிய ஒரு பனிப்போர் ஒன்று இப்போ உருவாகி இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார், கிரீன்லாந்தை எடுக்காமல் விட மாட்டோம், கிரீன்லாந்தை வந்து அமெரிக்காவோட சேர்க்காமல் விடவே மாட்டோம் என்று சொல்லி. ஐரோப்பிய நாடுகள் சொல்லுது, நாங்கள் வந்து கிரீன்லாந்தை விட்டு தர மாட்டோம், கிரீன்லாந்து வந்து விற்பனைக்கல்ல, எங்களை மீறி நீங்கள் கிரீன்லாந்தை எடுத்துருங்க பார்ப்போம் என்று சொல்லி ஐரோப்பிய நாடுகள். இப்படி இந்த ரெண்டு தரப்புக்கும் இடையில வந்து ராஜதந்திர நெருக்கடி. உங்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பொறுப்படுத்த இரண்டாவது தடவை பதவியேற்ற காலத்தில் இருந்தே ஐரோப்பிய நாடுகளோட முட்டிக்கொண்டு தான் இருக்கிறார். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவையும் ஐரோப்பிய நாடுகளையும் வந்து பிரிக்க இயலாது. ரெண்டு பேரும் வந்து அந்த ஒட்டி பிறந்த ரெட்ட பிறவிகள் மாதிரி அப்படி இருந்தவே எல்லாம் ஒன்றாத்தான் நிப்பினோம், ஒன்றாத்தான் சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்வினோம். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய நண்பர்கள் மேலேயே வரிகள் எல்லாம் விதிச்சு பெரிய பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில நடக்கிற அந்த யுத்தத்தில் வந்து ரெண்டு தரப்பும் வந்து முதல் ஒண்டா நின்றது. ஜோ பைடன் கேட்கல வந்து ஒண்டா இருந்தவே, பிறகு ட்ரம்ப் வந்தா பிறகு பிரிஞ்சு பிரிஞ்சு நின்றவே. ஏனென்று சொன்னால் ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் வந்து யுக்ரைன் பக்கம், ட்ரம்ப் வந்து கொஞ்சம் அங்கால ரஷ்யா பக்கம் என்று சொல்லி. ஓகே, அந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, இப்ப கிரீன்லாந்தால புதிய பிரச்சனை. அதிலே பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று முன்தினம் சனிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னவர், எட்டு நாடுகளுக்கு, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எட்டு நாடுகளுக்கு வந்து வரி விதிக்கிறேன், அதாவது வந்து பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து பத்து சதவீத வரி என்று சொல்லியும், பிறகு ஜூன் மாதம் முதலாம் தேதியிலிருந்து, இந்த வருஷம் ஜூன் மாதம் முதலாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சு சதவீத வரி என்று சொல்லியும் ஒரே போடா போட்டுட்டார். ஒரு சின்ன ட்வீட்ல வந்து ஒரு பெரிய ஒரு அணுகுண்டே போட்டுட்டார்னு சொல்லலாம். அவருடைய அந்த கருத்து வந்து எல்லா இடம் வந்து அப்படியே பத்து எரிஞ்சோன்னு இருக்குது. இன்றைய சூழ்நிலையில ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்து மிக பெரும் ராஜதந்திர நெருக்கடி. இதுதான் அந்த பின்னணி கதை. இப்போவும் ஐரோப்பிய நாடுகள் சொல்லுது, நாங்கள் கிரீன்லாந்தை விட்டு தர மாட்டோம் என்று சொல்லி. இப்போவும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார், கிரீன்லாந்தை எடுக்காம விடவே மாட்டேன் என்று சொல்லி. ஆரம்பத்தில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி கொண்டு வந்தவர் மூன்று விதமான வழிமுறைகள் சொன்னவர். மூன்று ஆப்ஷன் இருக்குது. அதாவது வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கிரீன்லாந்து எடுக்கிறது, பிறகு காசை கொடுத்து வாங்கி கிரீன்லாந்து எடுக்கிறது, அதுவும் இல்லை என்று சொன்னால் இராணுவ நடவடிக்கை, அதாவது கடினமான வழியில எடுப்போம் என்று சொன்னவர். இராணுவ நடவடிக்கை என்று சொல்லி நேரடியாக சொல்லல, கடினமான வழியில் எடுப்போம்னு சொல்லி. பிறகு என்ன, அது இராணுவ நடவடிக்கை தானே. எனவே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் ரெண்டு ஆப்ஷனையும் வந்து கைவிட்டுட்டார். காசு கொடுத்து வாங்குறதையோ பேச்சுவார்த்தை நடத்துறதையோ விட்டுட்டார். இப்போ வந்து அடுத்த நடவடிக்கை போலாம் கிடக்கு, கடும் நடவடிக்கை. அந்த கடும் நடவடிக்கையினுடைய முதல் கட்டம், முதலாவது ஸ்டெப் தான் இந்த பத்து சதவீத வரியும் பிறகு இருபத்தஞ்சு சதவீத வரியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மாசங்களுக்கு முதல் பிரித்தானியா உட்பட ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக ட்ரம்ப் வந்து வரி விதிச்சு வச்சுக்கார். அது வந்து கனதிரம் பேச்சுவார்த்தை நடத்தி நடத்த நடத்தி பிரித்தானியாவை சேர்ந்த பேச்சுவார்த்தை குழுவும் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த பேச்சுவார்த்தை குழுவும் பல மாதங்களாக போய் அமெரிக்காலேயே நின்று அங்கேயே தங்கியிருந்து திரும்ப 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 பேசி கடைசியா ஒரு மாதிரி டொனால்ட் ட்ரம்பை இழுத்து பிடிச்சு தான் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு கொண்டு வந்தது. அதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா யூகே வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை இந்த அரச விருந்துக்கெல்லாம் கூப்பிட்டு பெரிய கௌரவம் எல்லாம் கொடுத்து என்னெல்லாம் செய்து அந்த அக்ரிமெண்ட் வந்து ஒரு மாதிரி ஓகே ஆகி வரும்போது ஏற்கனவே வரிகள் சம்பந்தமாக ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா புதுசா வரி என்று சொன்னா இது ஒருத்தருக்குமே விளங்கல. அந்த வரியோட இந்த வரியை கூட்டுறதா அல்ல அந்த வரியை விட்டுட்டு இந்த வரியை புதுசா அமுல்படுத்துறான்னு ஒன்றுமே தெரியல. டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பாட்டுக்கு தானே சொல்லி போட்டு பேசாம இருந்துட்டார். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா ஊடகங்களையும் வந்து பத்தி எரிஞ்சொன்று இருக்குது. அப்ப இந்த ஒரு பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு என்னண்டா டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒற்றை காலில் நிற்கிறார், கிரீன்லாந்தை எடுத்தே தீர்வோம் என்று சொல்லி. இங்க ஐரோப்பிய நாடுகள் சொல்லுது இல்லை இல்லை விட மாட்டோம் என்று. இதுதான் இப்ப பிரச்சனை. இதுக்காக ஐரோப்பிய நாடுகள்கிட்ட குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்திட்ட வந்து ஒரு கடைசி ஆயுதம் ஒன்று இருக்கா, கட்ட கடைசி ஆயுதம். இப்ப யுத்தங்கள்ல வந்து அணுகுண்டு போடுற மாதிரி பொருளாதார ரீதியாக ஒரு அணுகுண்டு என்று சொல்லலாம். அது என்ன கடைசி ஆயுதம் என்று சொன்னா அது ஒரு சட்டம். அந்த சட்டம் என்னென்று சொன்னா அந்த சட்டத்தினுடைய பேர் வந்து ஏசிஐ என்று சொல்றது என்ற ஒரு சட்டம். அதுக்கு இன்னும் ஒரு பேர் ஒன்று இருக்குது, ட்ரேட் பசூக்கா என்று சொல்றது. ட்ரேட் பசூக்கா என்று சொல்லி அப்படி ஒரு சட்டம். அந்த சட்டம் வந்து இதுவரைக்கும் இயற்றப்பட்டதுக்கு இதுவரைக்கும் எங்குமே பாவிக்கப்படலையாம். அப்படி ஒரு பயங்கரமான சட்டமாம். அந்த சட்டத்தின் மூலம் அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் இருக்குத்தானே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிரித்தானியா விலகி வந்தா பிறகு இருபத்தேழு நாடுகள் இருக்குது ஐரோப்பிய ஒன்றியத்துல. என்னதான் பிரித்தானியா விலகி வெளியில வந்தாலும் ஐரோப்பிய ஒன்றியம் வந்து பிரித்தானியாவை பாதுகாக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. வர்த்தக மண்டைக்குள்ள வந்து பக்கத்து பக்கத்து நாடுகள் தானே, எனவே வர்த்தக ரீதியாக வந்து பாதுகாப்பு வழங்கப்படும் என்று சொல்லி. அப்ப அந்த இறுதி சட்டத்தை வந்து அமுல்படுத்தினால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்ல ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஆபத்து வருமாக இருந்தால் உறுப்பு நாடுகளை பாதுகாப்பதற்காக கடைசி கட்டமாக இந்த சட்டம் வந்து பயன்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் மூலம் சுங்க வரிகள் வந்து தாராளமாக விதிக்கப்படும், இறக்குமதி ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும், அதைவிட நிறுவனங்கள் மற்றது வர்த்தக அமைப்புகள் எல்லாத்துக்கும் வந்து தடை செய்யப்படும் என்று சொல்லி இந்த கட்டத்தில் தான் இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், பிறகு கேஎஃப்சி, மெக்டொனால்ட், அமேசான், ஈபே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் நாங்கள் பாவிக்கிற ஐஃபோன்ல இருந்து இங்கே இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே வந்து பெரும்பாலும் அமெரிக்கா தான், அமெரிக்க கம்பெனிகள்லாம் எல்லாமே வந்து. எனவே எல்லாத்துக்கும் வந்து தடை விதிக்கின்ற ஒரு வாய்ப்பை வந்து இந்த ஒரு சட்டம் ஏற்படுத்தும். இந்த சட்டம் வந்து அமுல்படுத்தப்படுமாக இருந்தால், அதாவது ட்ரேட் பசூக்கான்னு சொல்லப்படுற இந்த சட்டம் அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் இது எல்லாத்துக்குமே வந்து தடை விதிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
அப்படியான ஒரு முடிவை நாங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்க வேண்டாம் என்று சொல்லி இப்ப அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் கேட்பாரா? அவற்றை காதில் இதெல்லாம் விழுமா? இல்லை. அவர் வந்து தான் என்ன நினைச்சதோ அதைத்தான் செய்து முடிப்பார். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி என்று சொல்லி சில நாடுகள் வந்து கொண்டே தங்களுடைய இராணுவத்தை கொண்டாங்க நிறுத்தி இருக்கிறோம். அதில் ஒரு விதமான பிரியோசனமும் இல்லை. ஏனென்றால் நிறுத்தி வச்சுக்கிற இராணுவத்தின் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியா ஒன்று, பிரான்ஸ் ரெண்டு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆமி தான். அது வந்து சும்மா சம்பிரதாயத்துக்கு கொண்டு போயிட்டு அங்கே நிப்பாட்டி கிடக்கு. அதால் ஒரு விதமான பிரியோசனமும் இல்லை. ஆனால் போர் மூளாது. அதாவது நாங்கள் நிற்கிற மாதிரி ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்து யுத்தம் எல்லாம் படிக்காது, அந்த அளவுக்கு போக விட மாட்டினோம். ஆனால் இந்த பொருளாதாரம் தடைகள், வரிகள், இந்த மாதிரி பிரச்சனை வந்து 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 அப்புறம் திரும்ப திரும்ப பேச்சுவார்த்தை நடத்தி திருப்பி பிரித்தானியால இருந்தும் ஐரோப்பிய நாடுகள்ல இருந்தும் நிறைய குழுவினர் அங்கே போய் மாசக்கணக்கில் தங்கி இருந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். ஆனால் இந்த முறை வந்து பேச்சுவார்த்தை வந்து கடினமாக தான் இருக்கும் என்று சொல்லி, ஏனென்றால் ட்ரம்ப் சொல்லி போட்டார் கிரீன்லாந்து எங்களுக்கு வேணும் என்று சொல்லி. இது வந்து எப்படி இருக்குன்னு சொன்னா அந்த விடாக்கண்டனம் கொடாக்கண்டனம் என்று சொல்லி சொல்லுவோம் தானே, அதே மாதிரி தான் இருக்குது. எனவே இறுதி கட்டமாக, கடைசி கட்டமாக இந்த ஒரு பயங்கரமான சட்டம் ஏசிஐ எனப்படுகின்ற ட்ரேட் பசூகா சட்டத்தை ஐரோப்பிய ஒன்றியம் பயன்படுத்துமா இல்லையான்றதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. அப்படி ஒரு சட்டம் இருக்குன்றதை இப்ப சர்வதேசத்துக்கு சொல்லியாச்சு, பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியும் சொல்லியாச்சு. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த அளவுக்கு போகாது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி போகுமாக இருந்தால் அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்று சொல்லி. எனவே இந்த பெரிய பெரிய நாடுகள் வந்து சும்மா விரட்டி கொண்டிருப்பினோம், அந்த தடை இந்த தடை, அப்படி செய்யப்படுறோம் இப்படி செய்யப்படுறோம் என்று சொல்லி சும்மா விரட்டுறதை தவிர ஒன்றுமே வந்து செயலில் வராது. எனவே நடக்காது என்று சொல்லி நம்புவோம். கடைசியில இது எப்படி முடியும் என்று சொன்னா, இந்த கிரீன்லாந்து பிரச்சனை எப்படி முடியும் என்று சொன்னா, ஒரு கட்டத்துல டென்மார்க்கும் சரி அல்லது ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் சரி, சரி ஓகே நீங்க கிரீன்லாந்து எடுக்கிறேன்னா எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லி விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இதை வந்து சில இராணுவ அறிஞர்கள் வந்து சொல்லியிருக்கணும். எப்படி பார்த்தாலுமே வந்து ஏன் சொல்லுங்க பாப்போம், இப்ப கிரீன்லாந்தை வந்து அமெரிக்கா கேட்கறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதுக்கு கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய வளங்கள், அந்த அரிதான கனிம வளங்கள் உட்பட நிறைய காரணங்கள் இருக்குது. அதுல மிக முக்கியமானது இந்த ஆர்டிக்ல உருவாகி கொண்டு வர பிரச்சனை. இப்போ அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யா வந்து ஏற்கனவே நூறுக்கும் அதிகமான இராணுவ தளங்களை கொண்ட போட்டுடுது ரஷ்யா. சீனா வந்து எப்ப பார்த்தாலும் அங்கதான், சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் எந்த நேரம் பார்த்தாலும் ஆர்டிக்கையை சுத்தி கொண்டிருக்குது. அப்ப சீனாவாலையும் ரஷ்யாவாலையும் உருவாகி கொண்டு வரக்கூடிய இந்த ஆர்டிக் ஆபத்து இருக்குத்தானே, இந்த பிரச்சனை இருக்குத்தானே, இதை வந்து ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவினுடைய துணை இல்லாமல் எதிர்கொள்ளுவினமா? நீங்கள் தனியே போயிட்டு ரஷ்யாவோடையும் சைனாவோடையும் மோதுவீங்களா? இல்லை. அது பிரித்தானியாவாக இருக்கலாம், ஏனைய ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம். அமெரிக்காண்ட ஹெல்ப் இல்லாமல் கடைசி வரைக்கும் அதை எதிர்கொள்ள மாட்டார்கள். எனவே எப்படி சுத்தி பார்த்தாலும் அமெரிக்காண்ட உதவி தேவைதான். இதுக்கு தான் சொல்றது சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லி. ஓம் தானே, எப்பவுமே வந்து சொந்த பலத்துல சொந்த காலில் நின்றா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய கசப்பான உண்மை என்னன்னு சொன்னா, இரண்டாம் உலக யுத்தம் முடிஞ்சா பிறகு அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் வந்து அமெரிக்கால தான் தங்கி இருக்கின்றன. உண்மைதான், தேசிய பாதுகாப்புக்கும் சரி அல்ல எல்லாத்துக்கும் சரி அமெரிக்கால தான் தங்கி இருக்கணும். எது செய்தாலும் அமெரிக்காவோட சேர்ந்து தான் செய்கிறது, தனியே செய்கிறதில்ல. எனவே இப்படியான ஒரு பூகோள நெருக்கடி ஒன்று உருவாகி இருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்தும் சீனாவிடமிருந்தும் ஆர்டிக் பகுதியை பாதுகாக்கணும் என்று சொன்னால் அமெரிக்காவினுடைய உதவி கட்டாயம் தேவை. எனவே ஐரோப்பிய நாடுகள் கடைசியில் எல்லாம் கதைச்சு கதைச்சு பார்த்து, இப்போ நேற்றெல்லாம் பயங்கர அறிக்கையெல்லாம் வந்தது. எல்லா ஐரோப்பிய நாடுகள்லேருந்தும் பயங்கரமான அறிக்கை வந்தது அமெரிக்காவுக்கு எதிராக. நாங்கள் வந்து கிரீன்லாந்தை விட்டு தர மாட்டோம், கிரீன்லாந்து விற்பனைக்கல்ல, கிரீன்லாந்து மக்கள் ஒன்றும் அடிமை இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி மாறி மாறி ஒரே கண்டன அறிக்கைகள். அதை விட்டும் ஒரு பிரயோசனம் இல்லை. கடைசியில் வந்து கிரீன்லாந்தை விட்டு கொடுக்க வேண்டியதுதான் பெரும் போல கிடக்குது. இதைத்தான் இராணுவ வல்லுநர்கள் சொல்லினோம். எனவே என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். என்னத்தையாவது கதைங்கோ, என்னத்தையாவது பேச்சுவார்த்தை நடத்துங்கோ. ஆனால் அந்த ஃபேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் இன்ஸ்டாகிராமையும் மற்ற மற்ற ரெஸ்டாரண்ட்ஸ், கொக்கோ கோலா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தடை செய்தால் அது கஷ்டம்தானே. எனவே அந்த அளவுக்கு போகாமல் அதுக்கிடையில பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக முடிச்சிட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓம் தானே.